மாப்பு… வெச்சுட்டாங்கய்யா ஆப்பு. இனி கூகுள் பே, போன்பே ஆப்புகளில் செய்யப்படும் முக்கிய மாற்றங்கள். ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் கூகுள் பே மற்றும் போன்பே போன்ற செயலிகளில் வங்கிக் கணக்கு இருப்பை சரிபார்த்தல் உட்பட பல்வேறு செயல்பாடுகளுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. நாடு முழுவதும் நாளை முதல் அவை அமலுக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த முக்கிய தகவல்களை இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளலாம். UPI இந்தியாவில் வங்கிக் கணக்குகளுக்கு இடையே உடனே பணப்பரிமாற்றங்களை செய்ய உதவும் ஒரு முக்கிய அமைப்பாக உள்ளது. இந்த நவீன காலத்தில் மக்களிடையே UPI பயன்பாடும் அதிகரித்துள்ளது. கையில் ஒரு ரூபாய் கூட இல்லாமல் கன்னியாகுமரியில் இருந்து காஷ்மீர் வரை தற்பொழுது சென்று வர முடியும் என்கிற அளவிற்கு அனைத்து இடங்களிலும் UPI பயன்பாடு அதிகரித்துவிட்டது. ஒரு நொடியில் பணத்தை ஒருவரது கணக்கிலிருந்து மற்றொருவர் கணக்குக்கு மாற்றிவிட முடிவதால் வர்த்தகத்தில் இது பெரிய உதவியாக இருக்கிறது. பொதுமக்களும் இதனால் அதிக அளவில் பயனடைகின்றனர். ரோட்டோர பெட்டிக்கடை முதல் ஷாப்பிங் மால்கள் என அழைக்கப்படும் வணிக வளாகங்கள் வரை QR கோடை ஸ்கேன் செய்து பணத்தை சில வினாடிகளில் செலுத்திவிட முடியும். பணத்தை பையில் வைத்துக்கொண்டு பாதுகாக்க வேண்டிய நெருக்கடி மக்களுக்கு ஏற்படுவதில்லை. UPI பண பரிவர்த்தனைகள் மிகவும் பாதுகாப்பானவையாகவும் இருக்கின்றன. UPI சேவையை மேம்படுத்தும் வகையில் அவ்வப்போது புதிய விதிகளை தேசிய பண பரிவர்த்தனை கழகம் மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் UPIயில் புதிய விதிமுறைகளை NPCI அறிவித்துள்ளது. கூகுள் பே, paytm, phonepe உள்ளிட்ட வங்கிக் கணக்குகளை கையாளும் அனைத்து செயலிகளிலும் இந்த விதிமுறைகள் நாளை ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி UPI செயலிகள் மூலம் வங்கிக் கணக்கு இருப்பை, அதாவது பேலன்ஸ், ஒரு நாளைக்கு 50 முறை மட்டுமே சரிபார்க்க முடியும். அதேபோல் மொபைல் எண்ணுடன் இணைக்கப்பட்ட வங்கிக் கணக்குகள் பற்றிய தகவல்களை ஒரு நாளைக்கு 25 முறை மட்டுமே அணுக முடியும். இந்த வசதியை அடிக்கடி தேவை என்று பயன்படுத்துவதை தடுக்கவே இந்த வரம்பு கொண்டுவரப்படுகிறது. தானாகவே பணத்தை கழிக்கும் ஆட்டோ டெபிட் குறைந்த நேரங்களுக்கு மட்டுமே வரையறுக்கப்படும். அதாவது பீக் நேரங்கள் எனப்படும் பரிவர்த்தனைகள் அதிகம் நடக்கும் நேரத்தில் ஆட்டோ டெபிட் செய்ய இனி அனுமதி இல்லை. அதன்படி காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரையும், மாலை 5 மணி முதல் இரவு 9:30 மணி வரையும் ஆட்டோ டெபிட் செய்ய அனுமதி இல்லை. UPI பயன்பாடு அதிகரித்து விட்டதால் அதன் நெட்வொர்க்கில் அதிக அழுத்தம் ஏற்படுவதை தவிர்க்கும் வகையில் இந்த விதிகள் கொண்டுவரப்படுகின்றன. ஆகஸ்ட் 1ஆம் தேதியான நாளை முதல் இந்த விதிமுறைகள் செயல்பாட்டிற்கு வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த திடீர் விதிமுறைகள் சாதாரணமான மக்களை அதிகமாக பாதிக்க வாய்ப்பில்லை. அதே நேரத்தில் பெரிய தொழில் நிறுவனங்கள், அடிக்கடி பண பரிவர்த்தனை நடக்கும் வணிக கடைகள்தான் சிரமத்தை சந்திக்க வாய்ப்புள்ளது. யுபிஐ மூலம் தினமும் பல முறை பண பரிவர்த்தனை செய்பவர்கள் மட்டுமே இந்த வரம்புகளால் மாப்பு வெச்சுட்டாங்கய்யா ஆப்பு என்று புலம்பக்கூடும். இதற்கு மாற்றாக யுபிஐ பண பரிவர்த்தனை செய்யப்படும் நேரங்களில் அதை தனியாக குறிப்பேடுகளில் எழுதி வைத்து அதை மொத்தமாக சில மணி நேர இடைவெளியில் யுபிஐ ஓபன் செய்து செக் செய்து கொள்வது இதற்கு மாற்று நடவடிக்கையாக உதவும்.
உங்கள் தின சேவல்.